இந்த அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியால் மறைக்கப்பட்ட தமிழர் தலைமைகளை தமிழ் இளையோருக்கு அறிமுகப்படுத்தி அவர்களுடைய சிறப்புகளை, ஈகத்தை, பன்முக ஆளுமைகளை தமிழ் இளையோரிடம் கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் இந்த நிகழ்வின் நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழ படுகொலைக்கு பிறகு தமிழ்நாட்டிலே எழுச்சி பெற்றிருக்கும் இந்த தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தை மக்கள் மயப்படுத்திய நாம் தமிழர் கட்சி, அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவருடைய தொடர் முயற்சியால் மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட தமிழர் ஆளுமைகள் எல்லாம் இன்றைக்கு கொண்டாடப்படுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பல தமிழர் ஆளுமைகளுடைய பிறந்த நாள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு நிகழ்வாக நடத்தப்படுகிறது. அவருடைய நினைவு நாள் நடத்தப்படுகிறது. இன்றைக்கு முகநூலிலே நீங்கள் பார்த்தீர்களானால் மறைக்கப்பட்ட தமிழர் ஆளுமைகளை பற்றிய செய்திகள், குறிப்பாக தமிழ் தேசிய பேரியக்கத்தின் மதுரையைச் சேர்ந்த தம்பி கதிர்கலவன், நம்முடைய தம்பி கலைச்செல்வன், அவரை போன்ற எண்ணற்றோர், நான் இந்த ரெண்டு பேர் கமெண்ட பார்த்ததால எனக்கு தெரியுது. இன்னைக்கு முகநூல் பார்த்தீங்கன்னா நிரம்பி கிடக்குது. எல்லா தமிழர் ஆளுமைகளை பற்றிய அவருடைய செயல்பாடுகள், அவருடைய ஈகங்கள் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே அந்த திராவிடர்களின் காலம் மலையேறி மலையேறிவிட்டது. தமிழர் ஆளுமைகள் இன்றைக்கு தமிழ் இளையோரால் கொண்டாடப்படுகிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த நிகழ்வு இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. செம்மாப்பு தமிழர் சிதம்பர செம்மல் என்கிற இந்த நூலை திறனாய்வு செய்கின்ற வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்காக தம்பி கலைச்செல்வத்திற்கு நான் மிகுந்த நன்றி உடையவனாக இருப்பேன். அதே போல பெரியவர் வ.உ.சி அவர்களின் பன்முக ஆளுமைகளை பல அறிஞர்கள், ஆய்வாளர்கள் எழுதிய கட்டுரைகளை தொகுத்து நமக்கு அளித்ததன் மூலம் மிகப்பெரிய தொண்டாற்றி இருக்கின்ற ஐயா துரை மதிவாணன் அவர்களுக்கும் என் சார்பிலும் நான் சார்ந்திருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் சார்பிலும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் என்னுடைய நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா வ.உ.சி பற்றி, ஐயா பெரியவரை பற்றி இதுவரைக்கும் நான் தெரிஞ்சிருந்தது இந்த குருடர்கள் யானையை பார்த்த கதைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு குருடர் அவருடைய யானையின் தும்பிக்கையை மட்டும் தொட்டு பார்க்கிறார். யானைன்னா தும்பிக்கை தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. இன்னொருத்தர் தந்தத்தை தொட்டு பார்க்கிறாரு, தந்தத்தை மட்டும்தான் தொட்டு பார்க்கிறாரு, தந்தம் தான் யானை நினைச்சுக்கிறாரு. இன்னொருத்தர் காலை தொட்டு பார்க்கிறாரு. அப்படிதான் எனக்கு இந்த நூலை படிக்கிற வரைக்கும் வ.உ.சினா அவர் அந்த கப்பல் நிறுவனத்தை நடத்துறது, கப்பலோட்டிய தமிழர் என்கிற முறையில் தெரியும். அவர் சிறைப்பட்ட கொடுமைகள் செக்கிழுத்த செம்மல் அது தெரியும். அந்த கோரம்பூர் தொழிலாளர் போராட்டம் நடத்துனது தெரியும். அவர் கைது செய்யப்பட்ட போது நடந்த அந்த திருநெல்வேலி கலவரம் தெரியும். இது தவிர எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இந்த நூலை படித்த பிறகுதான் வ.உ.சியின் அந்த பன்முக ஆளுமை, அவர் எத்தனை துறைகளில் செயல்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் எனக்கு இந்த நூலை படிச்ச பிறகுதான் தெரிஞ்சது. அதுக்காக ஐயா ஒரே மதிவாணன் அவர்களுக்கும் தலைச்செல்வத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து தொடர்ச்சியா இது மாதிரி கூட்டங்கள் எல்லாம் பேசுறது கிடையாது, நிறைய நூல்களை எல்லாம் படிச்சது கிடையாது. ஏன்னா மருத்துவ பணியிலே நேரம் போறதுனால. ஆனா என்னுடைய மருத்துவமனையில ஆயிரக்கணக்கான நூல்கள் இருக்கு. ஒரு புத்தக பைத்தியம், வாங்குற புத்தகத்தை எல்லாம் வாங்கி வச்சிருவோம். ஆனா படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நூல்களே நிறைய படிக்காத என்ன போய் இந்த நூலை திறனாய்வு பண்ண சொல்லியிருக்கிறாரு. அதனால இணையத்துல போய் பார்த்த திறனாய்வுனா என்ன, திறனாய்வுன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை பண்ண முடியும். இப்ப திறனாய்வு என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல பல அறிஞர்கள் அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுல ரெண்டை மட்டும் நாங்க குறிப்பிட விரும்புறோம். ஸ்பிங்கன் என்கிற ஒரு அறிஞர் சொல்றாரு, திறனாய்வுன்றது ஒரு நூலை பற்றிய திறனாய்வு, அந்த நூல் எதை சொல்ல முயல்கிறது, எதை கூற முயல்கிறது, அதை கூறுவதில் எவ்வாறு வெற்றி பெறுகிறது, அந்த நூல் கூறுவது தகுதியுடையது தானா, இதையெல்லாம் கண்டறிவதுதான் திறனாய்வு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு அறிஞர் சொல்றாரு, ஒரு நூலை புரிந்து கொள்வதும் அதை மற்றவர்களுக்கு புரிய வைப்பதும் தான் திறனாய்வுன்னு சொல்றாரு. இந்த இரண்டு விளக்கங்களின் அடிப்படையில் நான் இந்த நூலை திறனாய்வு செய்கிறேன். இந்த நூல் எதை கூற முயல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒப்பாறு மிக்காரம் இல்லாத பெருந்தமிழர் வ.உ.சி அவர்களுடைய பன்முக ஆளுமைகளை, புகழை தமிழ் கூற நல்லுலகிற்கு சொல்ல வேண்டும். இதைத்தான் இந்த நூல் கூற முயல்கிறது. அது எவ்வாறு வெற்றி பெறுகிறது என்று பார்த்தோமானால், ஐயா வ.உ.சியை பற்றி பல நூல்கள் இருக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு நூலும் அவர் ஒவ்வொரு துறையில் ஒரு துறையில் அவருடைய செயல்பாட்டை தான் சொல்லும். ஆனால் இந்த நூல் அவருடைய பல துறைகளிலும் அவர் ஆற்றியிருக்கிற பணிகளை பல அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் தொகுத்து ஒரே நூலிலே கொண்டு வந்திருப்பதால் இந்த நூல் வ.உ.சியின் பன்முக ஆளுமைகளை தமிழர்களிடம் கொண்டு செல்வதில் இது வெற்றி பெற்றிருக்கின்றது. இது தகுதியுடையதுதானா? இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் தகுதியுடையதானா என்பதற்கு பரளி சு நெல்லையப்பர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே வ.உ.சி அவர்களுடைய வரலாற்றை எழுதினார். அதற்கு திருவிக்க முன்னுரை எழுதியிருக்கிறார். அதுவும் இந்த நூலில் இருக்கிறது. எனவே இந்த நூல் தகுதியுடையதானா என்பதற்கு திருவிக்க அவர்கள் சொல்லி இருப்பதாக இந்த நூல் உள்ளதையே நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அங்கே திருவிக்க சொல்கிறார், ஒரு மனிதன் பல்வேறு செல்வங்களை பெறுகிறான். அந்த செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வம் எது என்கிற ஒரு வினாவை எழுப்பி அதற்கு விடையளிக்கிறார். உரிமை செல்வம் தான் சிறந்தது என்று தெரிவிக்க சொல்கிறார். கருத்துரிமை, பேச்சுரிமை, மொழியுரிமை, பண்பாட்டுரிமை, மண் உரிமை, அந்த உரிமை செல்வம் தான் சிறந்த செல்வம். அந்த உரிமை செல்வம் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடுமா? அதற்கு தோற்றுவாய் துன்பம் தான். ஒரு மனிதன் துன்பப்பட்டுத்தான் தன்னுடைய உரிமை பெற முடியும். அப்படி தன்னையே துன்புறுத்திக் கொண்டு அந்த உரிமைகளை பெற்ற உரிமை செல்வராக வ.உ.சி விளங்குகிறார் என்று சொல்லிவிட்டு அந்த முன்னுரையில இறுதியாக சொல்கிறார், உரிமை இழந்து கிடக்கும் இந்த நாட்டிற்கு இந்த உரிமை செல்வரை பற்றி சொல்கின்ற நூலை விட இன்னொரு நூல் தேவையா என்று கேட்கின்றார். அந்த வகையிலே இந்த நூல் தகுதியும் பெறுகிறது. இந்த நூலின் தலைப்பே மிகச் சிறப்பானது என்று நான் கருதுகிறேன். செம்மாப்பு தமிழர் சிதம்பர செம்மல். செம்மாப்பு என்றால் என்ன பொருள் என்று இணைய அகராதியிலே சென்று பார்த்தேன். செம்மாப்பு என்பதற்கு பெருமை, புகழ், வெற்றி என்கிற பொருள்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் வ.உ.சி அவர்களுக்கு, பெரியவர் அவர்களுக்கு பொருந்தும். அவர் அவ்வளவு பெருமைக்குரியவராக செயல்பட்டிருக்கின்றார், புகழுக்குரியவராக செயல்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு வெற்றி வீரராக திகழ்கிறார். இந்த நூலிலே கூட ஒரு கட்டுரை எழுதியுள்ள கதிர் நம்பி வ.உ.சி அவர்கள் பல துறைகளிலும் தோல்வி கண்டிருக்கிறார், தோல்வியை கண்டு துவளவில்லை என்று எழுதியிருக்கின்றார். இந்த உலகில் ஒரு சராசரி மனிதனின் பார்வையிலே அவர் தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனால் வ.உ.சி அவர்களின் சொந்த பார்வையிலே அவர் எது சரி என்று நினைத்தாரோ, அதற்காக அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்க்கை முழுவதும் அவர் சரி என்று நினைத்ததற்காக வாழ்ந்திருக்கிறார். அந்த வகையிலே அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று சொல்ல முடியும். அந்த வகையிலே வ உ சி அவர்கள் பெருமைக்குரியவராக, புகழுக்குரியவராக, ஒரு வெற்றியாளராக வாழ்ந்ததால் செம்மாப்பு என்கிற சொல் அவருக்கு மிக மிக பொருந்துகிறது. அடுத்து செம்மல், சிதம்பர செம்மல். செம்மல் என்பதற்கு பல பொருள்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தலைமை, பெருமையில் சிறந்தவன், நிபுணன், இறைவன், வீரன், புதல்வன், இப்படியாக பொருள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தும் வ உ சி அவர்களுக்கு பொருந்தும். அவருடைய தலைமைத்துவம் மிக மிக சிறப்பானது. அவர் சுதேசி நாவாய் சங்கத்தை அமைத்து நடத்தியதாகட்டும், வரலாற்று சிறப்புமிக்க அந்த கோரல்மில் தொழிலாளர் போராட்டத்தை சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தியதாகட்டும், சுதேசி இயக்கத்தை நடத்தியதாகட்டும், அவருடைய தலைமைத்துவம் இவை அனைத்திலும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து பெருமையில் சிறந்தவர். இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்ட எத்தனையோ பேர் பெருமைக்குரியவர்கள். ஆனால் அவர்களிலெல்லாம் சிறந்தவராக வ உ சி விளங்குகிறார். அடுத்ததாக நிபுணர். அவர் மேற்கொண்ட அத்தனை துறைகளிலும், அவர் ஈடுபட்ட அத்தனை துறைகளிலும், அது மொழிபெயர்ப்பு துறையாகட்டும், ஜேம்ஸ் ஆலன் அவர்களுடைய நூலை மனம் போல் வாழ்வு என்கிற பெயரிலே மொழியாக்கம் செய்திருக்கின்றார். திருக்குறளினுடைய மணக்குடவர் உரையை பதிப்பித்திருக்கின்றார். தொல்காப்பியரின் பொருளதிகாரத்தை பதிப்பித்திருக்கின்றார். அவருடைய தமிழ் பணியாகட்டும், தொழிலாளர்களின் வேலை நிறுத்த போராட்டமாகட்டும், அத்தனையிலும் அவர் நிபுணராக விளங்கி இருக்கின்றார். அந்த வேலை நிறுத்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டால், அந்த வேலை நிறுத்தத்தின் பொழுது ஊதியத்தை இழந்த அந்த தொழிலாளர்களுக்கு மாற்றுப்பணி அமைத்துக் கொடுத்திருக்கின்றார். அந்த முதலாளி என்ன நினைத்தார்? இவர்களை ஒரு இருபது முப்பது நாள் பட்டினி போட்டால் திரும்ப வந்து விடுவார்கள். அதற்கெல்லாம் அவர் இடம் கொடுக்கவில்லை. அவர்களுக்கு மாற்றுப்பணி, அவர்கள் குடும்ப செலவுக்கு நிதி திரட்டி கொடுத்திருக்கின்றார். இப்படி அந்த தொழிலாளர் போராட்டத்திலும் அவர் ஒரு நிபுணராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக இறைவன் என்கிற பொருள் சொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த நூலிலே நான் படித்தேன், பெரும்பாவலன் சுப்பிரமணிய பாரதியார் வ உ சி பற்றி எழுதியிருக்கின்ற ஒரு கட்டுரையில் இருக்கின்றது. அதிலே பாரதியார் சொல்கின்றார், என்னுடைய கடவுளாக நான் வ உ சி பார்க்கிறேன் என்று சொல்கின்றார். இறைவனாகவும் அவர் திகழ்ந்திருக்கின்றார். அடுத்த பொருள் வீரன். இதற்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை. அவ்வளவு வெள்ளை அரசின் அடக்குமுறைகளை எதிர்த்து போராடிய ஒரு வீரனாக அவர் திகழ்ந்திருக்கின்றார். அடுத்த பொருள் புதல்வர், தமிழ்தாயின் ஒப்புயர்வற்ற புதல்வனாக வ உ சி இருந்திருக்கின்றார். இப்படியாக இந்த தலைப்பு எப்படி பொருத்தமானது என்பதை நோக்கும் பொழுது இந்த தலைப்பை கொடுத்த ஐயா துரை மதிவாணன் அவர்களை நான் வியந்து வியந்து பாராட்டுகின்றேன். இந்த நூலை புரிந்து கொள்வதும் மற்றவர்களுக்கு புரிய வைப்பதும் தான் திறனாய்வு என்கிற அடிப்படையிலே நான் புரிந்து கொண்டதை உங்களுக்கு புரிய வைக்க முயற்சிக்கிறேன். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் தமிழினம் அனைத்து உரிமைகளையும் இழந்து அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பெரியவர் வ உ சி அவர்களின் வரலாற்றை இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக கட்டாயமாகின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு என்னால் இயன்றவரை புரிய வைக்க இந்த உரையின் மூலம் நான் முயற்சிக்கிறேன். பெரியவர் வ உ சி அவர்களுடைய பொது வாழ்க்கையை சில பகுதிகளாக பிரிக்கலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரையிலான அவர் வழக்கறிஞராக பணியாற்றிய காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை சுதேசி இயக்கத்திலே அவர் விடுதலை போராட்டத்திலே பணியாற்றிய காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு வரை அவர் சிறையில் அடைபட்டு பல கொடுமைகளை சந்தித்த காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை வறுமையிலும் செம்மையை கண்டு அந்த வறுமையிலும் தன்னால் இயன்றவரை தமிழ் பணி, தொழிலாளர் போராட்டங்களுக்கான பணி, இப்படியாக பணியாற்றிய காலம். வழக்கறிஞராக பணியாற்றிய காலத்தை எடுத்துக்கொண்டால் இந்த நூலிலே ஒரு கட்டுரையிலே அவருடைய வழக்கறிஞர் பணியை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த காலத்திலே திருநெல்வேலி மாவட்டத்திலேயே குறுக்கு விசாரணையில் அவருக்கு ஒப்பாக சொல்லக்கூடிய எந்த வழக்கறிஞரும் இல்லை என்று கே எஸ் ராதாகிருஷ்ணன் அந்த கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலே குறிப்பாக ஆறுமுக தம்பிரான் என்பவரை கொலை குற்றம் சாட்டப்பட்ட அவரை விடுவித்த வழக்கிலே அவருடைய குறுக்கு விசாரணை திறனை அந்த கட்டுரையிலே அவர் வியந்து பாராட்டி இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே அன்றைக்கு இந்திய பெருநாட்டிலே சுதேசி இயக்கம் முகிழ்க்கிறது. சுதேசி என்கிற சொல்லுக்கு சொந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருள், பொருட்கள் என்கிற பொருள் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த சுதேசி இயக்கம் ஆங்கிலேயர்களின் வணிகத்தை வீழ்த்துவதற்காக அயல்நாட்டு பொருட்களை புறக்கணிக்க வேண்டும், இந்தியாவிலே உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களைத்தான் மக்கள் வாங்க வேண்டும் என்கிற அந்த சுதேசி இயக்கம் எழுச்சி பெற்றிருந்த காலம். வடநாட்டிலே இந்த சுதேசி இயக்கத்தின் தலைவர்களாக பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய், பிபின் சந்திர பால், அரவிந்தர் அவர்கள் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருந்த காலத்திலே தமிழ்நாட்டிலே பெரியவர் வ உ சி, சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய சிவா இவர்கள் எல்லாம் அந்த சுதேசி இயக்கத்தின் முன்னணி தலைவர்களாக செயல்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலேதான் தூத்துக்குடியிலே பெரியவர் வ உ சி சுதேசி பண்டகசாலை, தர்ம நெசவு சங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலே சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்கிற அந்த சுதேசி நாவாய் சங்கம், இவற்றையெல்லாம் பெரியவர் அவர்கள் நிறுவினார். ஏன் வணிகத்தை கையில் எடுத்தார் என்பதற்கு அவருடைய சொற்களிலேயே சொல்வதானால், அவர் அவருடைய நூலிலே மெய்யறம் என்கிற நூலிலே குறிப்பிட்டிருக்கின்றார், வணிகம் இல்லாதவர்க்கு அரசு இல்லை, அரசு அதிகாரம் இல்லாதவர்க்கு வணிகம் இல்லை. எந்த வணிகத்தை வைத்து இந்த நாட்டை ஆங்கிலேயன் கைப்பற்றினானோ அந்த வணிகத்தை கைப்பற்றி அவனை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சுதேசி இயக்கத்திலே அவர் ஈடுபட்டு வெற்றிகரமாக செயல்பட்டார். அந்த சுதேசி இயக்கத்தை அவர் நடைமுறைப்படுத்திய பொழுது சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாமல் அவர் செயல்பட்டார். இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அவருடைய வீட்டிலே அனைத்து பொருட்களும் இந்த உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் தான். ஒரு பொருள் கூட அயல்நாட்டிலே உற்பத்தி செய்யப்பட்ட பொருள் கிடையாது. இந்த நூலிலே மேலும் சொல்லப்பட்டிருக்கின்றது, ஒரு அயல்நாட்டு சவர கத்தியை ஒரு மருத்துவர் கொண்டு வந்தால் அவரிடம் அவர் பெரியவர் சவரம் செய்து கொள்ள மாட்டாராம். ஒரு அயல்நாட்டு துணியை அணிந்து கொண்டு ஒருவன் எதிரே வந்தால் அவனை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாராம். அப்படி தன்னுடைய வாழ்க்கையிலேயே சுதேசியத்தை நடைமுறைப்படுத்தியவராக பெரியவர் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார். சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்திருக்கின்றார். சுதேசி உடைகளை எல்லாம் கொளுத்த வேண்டும் என்று திட்டமிட்ட பொழுது தன்னுடைய குழந்தைகளின் உடைகளை கூட கொளுத்துவதற்காக அவர் அனுப்பியிருக்கின்றார். தொழிலாளர் இயக்கமும் வ உ சியும் என்று பார்த்தால் அந்த கோரல் மில் தொழிலாளர் போராட்டத்தை நாம் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு போராட்டமாக கருத வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் அந்த தொழிலாளர்களிடம் பேசும் பொழுது அவர் சுதேசி இயக்கத்தை பற்றி பேசி அவர்களை அரசியல் மயப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பான காரியம். அதே போல சுதேசி இயக்கத்தில் பொதுமக்களிடம் பேசும் பொழுது அந்த தொழிலாளர்கள் போராட்டத்தின் நியாயத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லி பொதுமக்களும் தொழிலாளர்கள் போராட்டத்தில் பங்கேற்கிற ஒரு நிலையையும் தொழிலாளர்கள் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்கிற ஒரு நிலையையும் அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். இது எந்த அரசியல் தலைவரும் செய்யாது. இன்றைக்கு நாம் நமது நாட்டிலே இருக்கின்ற பொது உடைமை கட்சிகள் அவர்களுடைய தொழிற்சங்கங்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் தொழிலாளர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதில் தான் கவனம் செலுத்துகின்றார்களே தவிர அவர்களை ஒரு அரசியல் இயக்கமாக அவர்கள் கொண்டு செல்லவில்லை. மிகப்பெரிய கால கொடுமை. அவருடைய சங்கத்திலே இருக்கின்ற தொழிலாளர்களை கூட அந்த கட்சிக்கு, பொது உடைமை கட்சிகளுக்கு வாக்களிப்பதில்லை. ஆனால் அன்றைக்கு வ உ சி அவர்கள் தொழிலாளர்களை அரசியல் மயப்படுத்தி இருக்கின்றார். அது மிகப்பெரிய சாதனையாக நாம் கருத வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரை அவருடைய சிறை வாழ்க்கையின் போது அந்த சிறை கைதிகளின் உரிமைகளுக்காக போராடி இருக்கின்றார். அங்கேதான் ஜேம்ஸ் ஆலனின் நூலை மொழிபெயர்த்து மனம் போல் வாழ்வு என்கிற நூலை வெளியிட்டிருக்கின்றார், அங்கே உருவாக்கி இருக்கின்றார். சிறையிலே சணல் கிழிக்கும் இயந்திரத்தை சுற்றுகின்ற தண்டனையை கொடுத்திருக்கின்றார்கள். அப்போது அவருடைய கையிலிருந்து ரத்தம் வழிந்திருக்கின்றது. ஒரு மாட்டை போல செக்கிழுக்கும் தண்டனையை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அதற்கெல்லாம் அவர் மனம் சளைக்கவில்லை. என் மனமும் என் உடம்பும் என் சுகமும் என் அறமும் என் மனையும் என் மகவும் என் பொருளும் என் சுகமும் குன்றிடனும் யான் குன்றேன், கூற்றுவனே வந்தாலும் வென்றிடுவேன் காலால் மிதித்து என்கிற அந்த பாடல், அந்த சிறை வாழ்க்கையில் அவர் பட்ட கொடுமைகள், அந்த கொடுமைகள் அவருடைய கொள்கை பற்றினை கொஞ்சம் கூட குறைக்கவில்லை என்பதையும் இந்த பாடல் உணர்த்துகிறது. அங்கே கூட அவர் கூற்றுவனை வென்றிடுவேன் காலால் மிதித்து என்று எழுதியிருக்கின்றார். கூற்றுவனை கொன்றிடுவேன் என்று எழுதவில்லை. அவர் விடுதலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டன. வழக்கறிஞர் உரிமம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. திருநெல்வேலியிலே அவர் நுழையக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில்தான் அவர் சென்னைக்கு குடிபோகிறார். அங்கே வணிகம் செய்கிறார். அங்கேயும் கூட அவருடைய பணிகளை அவர் நிறுத்தவில்லை. பலருக்கும் தமிழ் கல்வி பயிற்றுவித்திருக்கிறார். தமிழிலே ஆராய்ச்சி செய்திருக்கிறார். திருக்குறளுக்கு மணக்குடவர் உரையை வெளியிட்டிருக்கிறார். தொல்காப்பியத்தின் பொருளதிகாரத்திற்கு உரை வெளியிட்டிருக்கிறார். அதற்கான இளம்பூரணார் உரையை வெளியிட்டிருக்கின்றார். தொழிற்சங்க பணியிலும் ஈடுபட்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே மீண்டும் வழக்கறிஞராயிருக்கிறார். அதற்கு வேலஸ் என்கிற நீதிபதி தான் அதற்கான அனுமதி அளித்திருக்கின்றார். அந்த வழக்கறிஞர் பணியையும் அப்போதும் கூட அவர் தேச துரோக குற்றம் சாட்டப்பட்ட எம் எஸ் சுப்பிரமணிய ஐயர், சோமயாஜுலு ஆகியோருக்கு உணவு உடை அளித்து உதவியதுடன் வழக்காடியும் இருக்கின்றார். இவ்வளவு தண்டனைக்கு பிறகும் கூட அவருடைய வீரம் சற்றும் குறையவில்லை. அவருடைய இலக்கிய பணி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் பொருளுடன் உணர்ந்தில்லாத தமிழர் முற்றம் துறந்த முனிவராயினும் என் தந்தையே ஆயினும் யான் பெற்ற மக்களே ஆயினும் யான் அவரை மதிப்பதும் இல்லை நேசிப்பதும் இல்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே கர்மயோகி இதழிலே எழுதியுள்ளார். இப்படியாக அவர் ஒரு பன்முக திறமை பெற்றவராக, விடுதலை போராட்ட வீரராக விளங்கியிருக்கிறார். அவருடைய சிறப்புகளை எடுத்துச் சொல்லும் இந்த செம்மாப்பு தமிழர் சிதம்பர செம்மல் என்கிற நூலை வெளியிட்டிருக்கும் ஐயா துரை மதிவாணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.